அதாவது நம்முடைய புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்தினுடைய தொகுதி பொறுப்பாளர் இருக்கக்கூடிய என் ராமச்சந்திரன் அவர்கள் ஏற்கனவே அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். திருமதி சாந்தி முத்தமிழ் செல்வன் அவர்கள், நம்முடைய கோவை தெற்கு மாவட்டத்தினுடைய கே வசந்தராஜன் அவர்கள். ஒரு நல்ல செய்தி என்னவென்று சொன்னால், நம்முடைய பிரதமர் அவர்களுடைய மனதின் குரல் நிகழ்ச்சி கடந்த நூத்தி இருபத்தி மூன்று மாதங்களாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. முதல் முறையாக தமிழகம் பல்வேறு நிகழ்வுகளிலே முன்னேறி இருக்கின்றது. குறிப்பாக ஆளுகின்ற மாநிலத்தையெல்லாம் தாண்டி ஆளுகின்ற மாநிலத்தையெல்லாம் தாண்டி தமிழகம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற்றிருக்கின்றது. ஒடிசா மாநிலத்தையும் தாண்டி முன்னேறி இருக்கின்றது. உத்தராகண்ட், ஜார்க்கண்ட், ஆளுகின்ற மாநிலம் ராஜஸ்தான், சத்தீஸ்கர், பீகார், மும்பை, குறிப்பாக மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், தெலுங்கானா, ஆந்திரா, பல்வேறு மாநிலங்களையெல்லாம் தாண்டி இன்றைக்கு நல்ல ஒரு இடத்தை பெற்றிருக்கின்றது. அதனால மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கக்கூடிய மாவட்டம் புதுக்கோட்டை மேற்கு மாவட்டம் என் ராமச்சந்திரன் அவர்களுக்கு பாராட்டுக்களை சொல்வதற்காக இதுல மூன்றாவது சரி, முதல் இடம் ஒரு முதல் இடத்தை பெற்றிருக்கக்கூடிய மதுரை நகர் மாவட்டத்தினுடைய தலைவர் சி எம் மாரி சக்கரவர்த்தி. மாவட்ட அளவிலே மதுரை நகர் மாவட்டம் முதல் இடத்தை பெற்றிருக்கின்ற சி எம் மாரி சக்கரவர்த்தி. இரண்டாவது இடத்தை புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டத்துடைய தலைவர் சி ஜெகதீசன் அவர்கள். மூன்றாவது இடத்துல புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் என் ராமச்சந்திரன் அவர்கள். அதே போல இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்துல மூன்று சட்டமன்றங்கள் சிறப்பாக பணியாற்றி இருக்கக்கூடிய சட்டமன்றங்கள். முதல் இடத்துல புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்தினுடைய மேற்கு மாவட்டம் தொகுதியினுடைய பொறுப்பாளர், புதுக்கோட்டை தொகுதியினுடைய பொறுப்பாளர் என் ராமச்சந்திரன் அவர்களும் சாந்தி முத்தமிழ் செல்வன் அவர்களும். இரண்டாவது இடம் பொள்ளாச்சி சட்டமன்றம் சகோதரர் கே வசந்தராஜன் அவர்கள். சட்டமன்றத்தில் நம்முடைய புதுக்கோட்டை சட்டமன்றத்தினுடைய திருமதி சாந்தி முத்தமிழ் செல்வன், என் ராமச்சந்திரன் இருவருக்கும் முதலிடம். சட்டமன்றத்தில் இரண்டாம் இடம் பெற்றிருக்கக்கூடிய பொள்ளாச்சி சட்டமன்றம் கே வசந்தராஜன் அவர்கள். மதுரை நகர் மாவட்டத்தினுடைய தொகுதியினுடைய பொறுப்பு வடக்கு சட்டமன்றத்தினுடைய பொறுப்பாளர் சி எம் மாரி சக்கரவர்த்தி அவர்கள். குறிப்பாக இந்த இரண்டு மாவட்ட தலைவர்களை பாராட்டியாக வேண்டும். ஒன்று நம்முடைய மதுரை நகர் மாவட்டத்தினுடைய தலைவர் மாரி சக்கரவர்த்தி அவர்கள். மாவட்ட அளவிலேயும் கூட முதல் இடத்திலையும் சட்டமன்ற அளவிலே மூன்றாவது இடத்திலும் பெற்றிருக்கின்றார். அதே போல ராமச்சந்திரன் அவர்கள் சட்டமன்ற அளவிலே முதல் இடத்திலும் மாவட்ட அளவிலே மூன்றாவது இடத்திலையும் பெற்றிருக்கின்றார். இருவருக்கும் விசேஷமான ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொஞ்சம் நல்லா உற்சாகமாக கைதட்ட வேண்டும்.
வசந்தராஜன் அவர்களுக்கு பதிலாக நம்முடைய தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சந்திரசேகர் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அதனால குறிப்பாக நீலகிரி மாவட்டம் கூட ஒரு மலை மாவட்டமாக இருந்தாலும் கூட கடினமாக உழைத்து மாவட்ட அளவில் ஏழாவது இடத்துல அவர்களும் முன்னேறி இருக்கின்றார்கள் என்பதையும் கூட இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழகம் ஒரு நல்ல ஒரு முயற்சியை செய்திருக்கின்றது. இந்த முறை தமிழகம் ஒரு பேசும் பொருளாக தேசிய அளவில் நாம் இடம்பெற்றிருக்கின்றோம். நமக்கு பாராட்டுகளையும் கூட தெரிவித்திருக்கின்றார்கள். முதல் முறையாக பதினாலாயிரம் பூத்துகளில நாம் அதிக அளவில் நம்முடைய நிகழ்ச்சியை நடத்தி தமிழகம் பல்வேறு துறைகளில முன்னேறி இருக்கிறத போல நம்முடைய மனதின் குரல் நிகழ்ச்சியில அற்புதமாக பணியாற்றி முன்னேறி இருக்கின்றார்கள். நமக்குள்ளாரே ஒரு ஆரோக்கியமான ஒரு அற்புதமான ஒரு போட்டியை காண முடிந்தது. அடுத்த முறை நிச்சயமாக மாநில தலைவர் அவர்களிடத்துல நான் உங்கள் வாயிலாக சொல்வது, அடுத்த முறை மனதின் குரல் நிகழ்ச்சியில முதல் மூன்று இடத்துல, தேசிய அளவில் முதல் மூன்று இடத்துல தமிழகம் நிச்சயமாக அமையப்பெறும். நன்றி, வணக்கம்.